தேவையான அளவுக்கு முத்து மீனாவுக்கு நிறைய அடிகள் விழுந்ததுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்போ தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த வாரம் நல்லா வேகமாகவும் சீரியல் போயிடுச்சு. இப்போ ரோகிணிக்கு ஒரு ஆப் ரெடி ஆயிடுச்சு. சிட்டியும் தினேஷும் கைகோர்த்து ஒரு பிரச்சனையை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ சத்யாவை வெளில விடணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து முத்து மீனாவும் வீட்டை விட்டு வெளில போகணும்னு விஜயா ஒரு கோரிக்கையை வைக்க, அதனால முத்து வந்து வேறு வழி இல்லாமல் சத்யாவுக்காக மீனாவுக்காக அந்த வீட்டை விட்டு போகிறது நடக்க தான் போகுதோன்னு தோணுது. நடந்ததுக்கு பிறகு நம்ம எதிர்பார்க்குற முக்கியமான விஷயம், இப்போ வந்து அந்த சிட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும். அதையும் மனோஜ்டன் தான் வாங்க போகிறாங்க. இப்போ கண்டிப்பாக ரோகிணி ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காசாக எடுத்து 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 அங்கே கொடுக்க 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 இப்போ மனோஜ் கையில் இருக்க காசெல்லாம் குறைஞ்சிட்டே வர வர இருந்த பெரிய ஆர்டரும் கிடைக்காம இருக்க இவர் கையில் சுத்தமாக காசு இல்லாத போது இந்த சத்யா கேஸ் விஷயமா அடைஞ்சிட்டு இருக்க முத்துவுக்கு ஏற்கனவே ஜீவா வந்து முப்பது லட்ச ரூபாய் மனோஜ் கொடுத்தது தெரிஞ்சு அதை இப்போ அண்ணாமலைகிட்ட சொல்ல, அண்ணாமலை பல்லார் பல்லார்னு விட்டு என் காசை கொடுறா அப்படின்னு மனோஜை கேட்கறது ஒரு பெரிய இடி வந்து விழறது அவங்களுக்கும் அப்படின்னு நடந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லவங்களே அடி வாங்கிட்டு கெட்டவங்க எப்போ தான் அடி வாங்குவாங்கன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?